வணக்கம்
டீச்சர். வணக்கம் வணக்கம். நல்லா பாருங்க. கொஞ்சம் அட்டண்டன்ஸ் எடுக்கலாமா? தண்டபாணி.
உள்ளேனம்மா.
சுப்பிரமணியம்.
உள்ளேனம்மா.
எஸ் சுப்பிரமணியம். Palaniswami.
உள்ளேனம்மா.
Anbil Angamuthu.
உள்ளேனம்மா.
Surendran. Selvathambi.
உள்ளேனம்மா.
Rasappan. Arumugam.
உள்ளேனம்மா. உள்ளேனம்மா.
Rasappan. Rasappan. Arumugam. Thirumurthy. Duraisamy. Arumugam. Thirumurthy. Duraisamy. Subramanian. Ranganathan. Arjun. Dandapani.
உள்ளேனம்மா.
Subramanian.
உள்ளேனம்மா.
Manoharan.
உள்ளேனம்மா.
Palaniswami.
உள்ளேனம்மா.
Anbil Angamuthu.
உள்ளேனம்மா.
Surendran. Selvathambi. Rasappan. Arumugam. Thirumurthy.
உள்ளேனம்மா.
Subramanian. Ranganathan. Arjun.
ஒரே
பத்மாவதி. முடிஞ்சது, அவ்வளோதான் பேருங்க. பத்மாவதி, சுரேந்திரன், செல்வத்தம்பி, ராசப்பன், ஆறுமுகம், திருமூர்த்தி,
உள்ளேனம்மா.
துரைசாமி, சுப்பிரமணியன், ரங்கநாதன், அர்ஜுன். எல்லாரும் வந்திருக்கிறீங்களா இன்னைக்கு ஸ்கூலுக்கு?
வணக்கம் டீச்சர்.
சரி, நேற்று நம்ம தமிழ் பாடம் படித்தோமே, ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுத்துட்டேன், வீட்டு பாடமெல்லாம் கொடுத்துட்டேன், எல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்களா?
நான் முடிச்சுட்டு எழுதிட்டு வந்துட்டேங்கம்மா.
எழுதிட்டு வந்தீங்களா?
எழுதியாச்சு.
அந்த எழுதி போட்ட கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் படிச்சுட்டு வந்தீங்களா?
படிச்சிருக்கேம்மா.
இருக்கு டீச்சர், மறுபடியும் எனக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க.
சரி, சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு என்ன சந்தேகம் கேட்டாலும் எப்போ கேட்டாலும் நான் சொல்லித் தருவேன்.
சரிங்களா? இந்த நமக்கு இந்த லாவெல்லாம் சரியா வர மாட்டேங்குதுங்க டீச்சர்.
சரிங்க சார், கட்டாயமாக சொல்லிக் கொடுக்குறேங்க.
எனக்கு தயவுசெய்து சொல்லிக் கொடுங்க டீச்சர்.
ஆ
கேட்டாலும் நான் சொல்லிக் கொடுப்பேன்.
சரிங்க டீச்சர்.
சரிங்க டீச்சர்.
டீச்சர் எனக்கு ஒன்றுக்கு வருது டீச்சர், நான் போகிறேன்.
இருங்க, இப்போ தானே வந்திருக்கிறோம், இப்போ தான் வந்திருக்கிறோம், கிளாஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ரொம்ப அவசரமாக இருக்கு டீச்சர். சரி போயிட்டு சரி நம்ம டீச்சர், நீங்கள் வந்து 2 நாள் தான் ஆச்சு எங்களுக்கு புதுசாக.
சரி, என்னங்க? சரிங்க,
அதனால் முதல்ல இந்த டீச்சர் ரொம்ப நல்லா சொல்லித்தந்தாங்க டீச்சர்.
சரி,
நீங்களும் அது மாதிரி சொல்லித்தாங்க டீச்சர். அப்போ தான் நாங்கள்லாம் நல்லா படிப்போம்.
நல்லா சொல்லிக் கொடுப்பேன்.
சரிங்க டீச்சர்.
உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் சொல்லிக் கொடுப்பேன், எப்போனாலும் கேளுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் எப்போனாலும் நான் சொல்லித் தருவேன்.
சரிங்க டீச்சர். சரிங்க டீச்சர். ரொம்ப நன்றி டீச்சர்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வராதவங்களுக்கெல்லாம் தண்டனை எல்லாம் கொடுப்பாங்களா டீச்சர்?
என்னங்க என்னங்க?
எழுதிட்டு வராதவங்களுக்கெல்லாம் தண்டனை எல்லாம் கொடுப்பீங்களா அல்லது அட்வைஸ் பண்ணுவீங்களா?
படிச்சு வர்றவனுக்கு
என்ன?
என்ன
வீட்டு பாடமெல்லாம் எழுதிட்டு வராதவங்களுக்கு தண்டனை கொடுப்பீங்களா?
வீட்டு பரவாயில்ல, 10 தடவை எழுத
ஆமாம், பனிஷ்மெண்ட் கிடைக்கும், கொடுப்போம்.
ஆமாம், நீங்கள் வீட்டு பாடம் எழுதிட்டு வரலீன்னா உங்களுக்கு நான் தண்டனை கொடுப்பேன், முட்டி போட வைப்பேன்,
சொல்லுவாங்க. பெரம்புல அடிப்பேன்னு சொல்லு.
ம்.
பெரம்பல் அடிப்பேன், முட்டி போட வைப்பேன், பெஞ்சு மேல் ஏறி நிற்க வைப்பேன்.
ஆமாம்.
அதனால கொடுக்குற வீட்டு வேலைகளை கட்டாயமாக முடிச்சுட்டு வந்துடணும்.
முடிச்சுட்டு வந்தேன் டீச்சர்.
சரி,
நீங்கள் சொல்கிறத பார்த்தா பயமாக இருக்கு டீச்சர். முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ.
பெரம்புது இப்போ வைக்கக்கூடாதுங்கிறாங்களே, பயமாக இருக்குது.
இல்லை.
நீங்கள் பேசவே கூடாது.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, கரண்ட் இல்லை, அவசரமாக வீட்டு பாடங்கள் எழுதிட்டு வர்றது வந்து அவதி அவதியாக எழுதிட்டு வந்திருப்பேன். நீங்கள் பார்த்து திருத்துற போது அதை திருத்தி எனக்கு நல்லதை ஒரு கையெழுத்து வாங்கோ பரவாயில்ல அப்படின்னு ஒரு உற்சாகம் கொடுங்க.
பரவாயில்ல, நீங்கள் எந்த சூழ்நிலையில் எப்படி வந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் லைட் இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம ஸ்கூலில் லைட்டு ஃபேன் எல்லா வசதியும் இருக்குது. நல்லா உட்காந்து எல்லாம் உங்களுக்கு என்ன தெளிவாக நல்லா எந்த எழுத்துனாலும் தப்பு இல்லாமல் நல்லா தெளிவாக நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
கொஞ்சம் அவசர அவசரமாக எழுதியிருப்பேன்.
பரவாயில்ல, நான் நல்லா எழுத வைக்கிறதுக்கு நான் பழகி கொடுக்குறேன். நான் நல்லா எழுத பழகி கொடுக்குறேன்.
சத்தத்தை அடக்குங்க.
இங்கே பாருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க.
பழைய காலத்தில் எப்படி படிச்சோம், இப்போ எப்படி பையங்க இருக்கிறாங்கன்னு அதை சொல்லணும்.
சரி, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க.
டீச்சர் சரி சரி இருங்க டீச்சர், எனக்கு மேத்ஸ் கரெக்டாக வரமாட்டேங்குதுங்க. நான் போட்டு போட்டு பார்த்தேன், வீட்லேயும் சொல்லி தர மாட்டேங்கிறாங்க.
அப்படிங்களா?
நீங்கள் எனக்கு நல்லா கைடு பண்ணீங்கன்னா நல்லா படிப்பேன் டீச்சர்.
அப்படியா? பரவாயில்ல, வீட்டில் சொல்லி கொடுக்காட்டி பரவாயில்ல. நம்மளுக்கு பிளாக் கரும்பலகை இருக்குது. நல்ல கணக்கெல்லாம் நல்லா ஒவ்வொரு கணக்காக நான் போட்டு நல்லா தெளிவாக விளக்கி நல்ல வேலைக்கு உங்களுக்கு எல்லாம் நான் உயர்த்துவேன்.
ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி டீச்சர்.
ரொம்ப நன்றி. ஒரு 2 வார்த்தை எழுதி போடலாமா? இன்னும் 2 வார்த்தை எழுதி போட்டுக்கலாம்.
ஆ இம் ஆ அம்மா ஆ அம்மா
எம் மா அம்மா ஆ அம்மா அ இப் பா அப்பா பா அப்பா
ஆ இ பா அப்பா பா அப்பா ஆ இ பா அப்பா
இப் பா அப்பா அ இம் மா அம்மா அ இப் பா அப்பா அ அப்பா
ஆ அம்மா ஆ இ அப்பா பா அப்பா
அ இம் மா அம்மா அ இம் மா அம்மா ஆ அப்பா அ இப் பா அப்பா
அம்மா ஆ பா அப்பா ஆ இ பா அப்பா.
அப்படின்னு சொல்லுங்க. போல இன்னும் என்னோட ஒரு வேண்டுகோள் உங்கள்கிட்ட வைக்கிறேன். இப்போ இதே போல் இன்னும் நாங்கள் நல்லா டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய நம்ம ஸ்கூலில் இருக்கிறோம், எல்லாரும் நல்லா சொல்லிக் கொடுப்போம். இன்னும் இதை போல் இன்னும் நிறைய மாணவர்கள் நம்ம ஸ்கூலுக்கு வரணும். நம்ம வீட்டு உங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் சின்ன பொண்ணு பையங்க 5 வயசு முடிச்சவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அந்த 5 வயசு முடிஞ்சு 6 வயசு தொடங்குற பையங்களை நம்ம 1ஆம் வகுப்புல சேர்த்துக்கலாம். அதனால நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளை எல்லாத்தையுமே நம்ம வீதியில் இருக்கிறது, நம்ம வீட்டு பக்கம் இருக்கிற குழந்தைகள் எல்லா குழந்தைகளையும் நம்ம கொண்டு வந்து நம்ம ஸ்கூலில் சேர்த்துங்க. நாங்கள் நல்லா சொல்லிக் கொடுப்போம். நல்லா உங்களையெல்லாம் பெரிய பெரிய வேலைக்கு நாங்கள் உயர்த்துவோம்.
கட்டிஸ் எல்லாம் எந்த ஃபீஸும் கிடையாது நம்ம ஸ்கூலில், எந்த பணமும் கட்ட வேண்டாம். அரசாங்கம் அது சொல்லிட்டுங்களா, ஜாமெட்ரி பாக்ஸ் கொடுக்குறாங்க. காலை உணவு திட்ட காலை எல்லாருமே அம்மா அப்பா காலையில் எல்லாருமே வேலைக்கு போயிடுறாங்க. அதனால குழந்தைங்க வந்து சாப்பிடாம ஸ்கூலுக்கு வர மாட்டேங்கிறாங்க. அதனால இப்போ நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்கிறாரு, குழந்தைங்க நல்லா எல்லா குழந்தைங்களும் வரணும், எல்லாரும் நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்கணுங்கிறதுனால நல்ல காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. காலையில் எல்லாருக்குமே நம்ம ஸ்கூலில் சாப்பாடு இருக்குது, எல்லாரும் சாப்பிட்லாம். அதே போல் உங்களுக்கு புஸ்தக நோட்டு சும்மா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, புஸ்தக நோட்டு விலை இல்லாமல் கொடுக்குறாங்க, சப்பல் கொடுக்குறாங்க, பேக்கு கொடுக்குறோம், 4 செட்டு யூனிஃபார்ம் கொடுக்குறோம். எல்லாரும் கட்டாயமாக வாங்க, நம்ம அரசு பள்ளியிலேயே படிக்கலாம். எல்லாத்தையுமே நல்ல வேலைக்கு நான் உயர்த்தி விடுவேன். வேண்டாம், எல்லாருமே ஸ்கூலுக்கு வாங்க, பக்கத்துல இருக்கிற குழந்தைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. நம்ம ஸ்கூலில் நிறைய குழந்தைகளை சேர்த்து இன்னும் நல்லா படிக்க வைக்கலாம். நிறைய ஆசிரியர்கள், இன்னும் பொறியாளர்கள், இன்னும் வெவ்வேறு வேலைக்கு எல்லாத்தையும் நான் உயர்த்துவேன். நல்லா சொல்லிக் கொடுப்போம். எல்லாரும் அனைவரும் தவறாமல் எல்லாரும் வரணும் ஸ்கூலுக்கு. சரி,
எல்லாருக்கும் மன்னிக்கவும், எதிர்பாராத கொஞ்சம் தவிர்க்க முடியாத காரணத்தினால வர முடியல மேடம்.
ஏன் லேட்டாக வரீங்க? சரி, இப்போ நாளையிலேருந்து இப்படியெல்லாம் தவிர்க்க முடியாமல் சொல்லக்கூடாதுங்க.
அதனால் கொஞ்சம் இது
நேரமே வரணும் ஸ்கூலுக்கு.
ஓகே ஓகே
நேரமே வந்தால் தானே நல்லா பாடம் படிக்கலாம். இப்படி லேட்டாக வந்தீங்கன்னா எப்படி பாடம் படிக்கிறது? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணி கொஞ்சம் முன்னாலேயே வந்துடுங்க.
கரெக்ட் பண்ணிக்கிறேங்க மேடம்.
சரி,
சரிங்க மேடம்.
ஆ சரி.